ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் vlog-ஏ போடல இல்லையா? கல்யாண vlog தான் கடைசியா பார்த்துருந்துருப்பீங்க. கல்யாணத்தை அன்னைக்கு வந்து நைட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போனதான் சொல்லியிருப்பேன் இல்லையா? அன்னைக்கு காலையில அதுக்கப்புறம் மறுநாள் விடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா மூஞ்சி கும்முன்னு இருக்கு பாருங்களேன். கண்ணெல்லாம் வீங்கி போச்சுங்க. ஏன்னா நல்ல தூக்கம் இல்லை, டிராவல்லே இருந்ததுனால. அதுக்கப்புறம் அங்க லொக்கேஷன் ரொம்ப அழகா இருந்ததுங்க. கீழே எல்லாரும் நல்லா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. பொண்ணு வந்து குளிச்சு குளிச்சுட்டு கிளம்பி வந்து கீழே வந்து போயிட்டு இருந்தாங்க. ஆஹ் நாங்க வந்து மாடியில தான் அங்க இதுலயே சுத்திட்டு இருந்தோங்க. அப்புறம் நானும் என் அண்ணியும் வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தோம். என்னத்த பேசுறோன்னே தெரியல. டைமும் வந்து புது இடம் இல்லையா? நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ரொம்பவே நாங்க வந்து ஃப்ரெண்ட்லியா இருப்போங்க ரெண்டு பேரும். ஆஹ் அண்ணி நாத்தனார் மாதிரியே இருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் சரின்னு கீழே ஆஹ் போகலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோமா. ஆஹ் சரி சும்மா தலையெல்லாம் சீவிட்டு கொஞ்சம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து பார்த்தா தருணும் எந்திரிச்சிட்டான். அங்க வந்து ரூம் வந்து அழகா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. அவங்க அந்த மாப்பிள்ளையோட அப்பா தான் வந்து இவ்வளோ அழகா வந்து ஆஹ் ஆர்ட் எல்லாமே உள்ளெல்லாம் சூப்பரா பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் சரி தருணுக்கு ப்ரஷ் பண்ணி விட்டுலாம்னு சொல்லிட்டு அவரே பண்றேன்னு சொல்லிட்டு அவ அழகா வந்து பண்ணிட்டு இருந்தான். நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு எங்க அண்ணி அந்த கேப்ல போர் அடிச்சிருச்சு அவங்களுக்கு. கால் பண்ணி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க எங்க அண்ணன்ட்ட. சரி அதுக்கப்புறம் நாங்க வந்து கிளம்பி கீழே வந்தோம். படியில இறங்கி நாலு மாடிங்க. அதுதாங்க கொஞ்சம் இதுவா இருந்தது, நாலு மாடி ஏறி ஏறி இறங்குறதுக்கு. அதனால சரி பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறதுக்காக தான் வந்து கூப்பிட்டாங்களா. ஸோ அதனால நானு எங்க அண்ணியும் தருண் இங்க பாருங்களேன், அவன் வந்து நேற்று நைட்லாம் அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து செட் ஆயிட்டான். அப்படிதான் வந்து இந்த தூங்குற டயத்துல வந்து வேற இடமா இருந்தா அவனுக்கு அவனுக்கும் பாருங்களேன், நான் வந்ததுல இருந்து ஒரு வாரத்துல எத்தனை வீடு தான் சேஞ்ச் பண்றது, அவனுக்கும் ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? அப்புறம் ஊத்தாப்பம், இட்லி, சட்னி அதெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. ஹோட்டல்ல தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சூப்பரா சாப்பிட்டோம். அப்புறம் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்லா பாத்தீங்கன்னா இலை போட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இலை போட்டு சாப்பிடுறது ஒரு நல்லா இருக்கும் இல்லையா? சரி அதுக்கப்புறம் நானும் என் அண்ணியும் இந்த கடைக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனா என்னோட செப்பல் வந்து அந்துருச்சுங்க. சரி அங்கேயே ஃபெவிக்விக் வாங்கிட்டு பாதி கேப்ல வந்து ஒட்டினா எங்க அண்ணியை பாருங்களேன், அந்த வாரை வந்து உள்ள விடாம அந்த ஓட்டையை மட்டும் அடைச்சு விட்டுட்டாங்க. சுரிப்பிங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒட்டிட்டேன். எங்க அண்ணி செருப்பு ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த அம்மா இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு சரியான சிரிப்புங்க. எங்கனால ரெண்டு பேரும் வேலையை கண்ட்ரோல் பண்ண முடியல. நடு ரோட்ல நின்றுட்டு சிரிச்சிட்டு இருந்தோம் நாங்க. அது ஒரு இது செம்ம காமெடியா இருந்தது அந்த டைமிங்ல. அதுக்கப்புறம் சரின்னு கீழே வந்து உட்காந்தாச்சு. அந்த சைடு எல்லாருமே ஃபேமிலி எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஆஹ் ஏன்னா டைம் பாஸ் ஆகணும் இல்லையா, அதனாலதான். அப்புறம் இவங்க மாப்பிள்ளை வந்து தம்பியை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு டைரி மில்க்லாம் வாங்கி கொடுக்கும், இவரு வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் சரின்ட்டு அப்பதாங்க மாடிக்கு நாங்க வந்து போனோம். சரி போகலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசிலாம் இருந்துட்டு போனா அகைன் வந்து கூப்பிட்டுட்டாங்க எங்களை. சரி சாமி கும்பிட்றதுக்காக அந்த முறுக்கு அதிரசத்தெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்கல்ல, பலகார குடத்தை வச்சு, அதுக்காக கூப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இறங்கி வந்துட்டு சூப்பரா சாமி வந்து எல்லாருமே வந்து கும்பிட்டோம். நம்ம பொண்ணு வீட்டுல இருந்து கொடுக்கறத வந்து சாமி கும்பிட்டுட்டு தானே அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க இல்லையா? அதுக்காக வந்து ஆஹ் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து சூப்பரா வந்து பழகுனாங்க. ஒரு புது இடம் மாதிரியே இல்ல, இருந்தாலும் ஒரு மாதிரியாவே இருக்கும்ல. அப்புறம் வந்து கீழே கீழே அந்த வீட்லயே உள்ள கீழ் ரூம்லயே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மேல வந்தாச்சு. வந்ததும் அதிரசத்தை எடுத்துட்டு வந்து முறுக்கும் அதிரசம் எல்லாம் உட்காந்து நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்படிதான் நாங்களும் டைம் பாஸ் பண்றது, என்ன சொல்லுவாங்க, திங்கிறது தூங்குறது ரிப்பீட் அந்த மாதிரியே இருந்ததுங்க. நல்லா ஹாயா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவரு நான் வீடியோ ஷூட் பண்றேன்னு அவரும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், அவர் வந்து கிண்டல் பண்றாராம் கொடுக்காம. அதுதான் வந்து அழகா வந்து அவனும் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு கூப்பிட்டுட்டாங்கங்க. நீங்களே நினைப்பீங்க இதுல என்ன சாப்பிடுறது உட்கார்ந்து இருக்கிறது அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு பாத்திருப்பீங்க. அப்படிதாங்க இருந்தது. நல்ல ஒரு சூப்பரான மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாம் வச்சு செம்மையா வந்து சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கு வெளியில வந்தா அங்க ஒரு நெல்லிக்காய் செடிங்க, பயங்கர அந்த அரை நெல்லிக்காய் இருக்கு இல்லையோ, அவ்வளவு கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. அவ்வளவு அழகா இருந்தது பார்க்கவே. கொஞ்சம் அதையும் எடுத்து அடிச்சுட்டு வந்தாச்சு நாங்க. அதுக்கப்புறம் சரி மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணியும் நானும் ஆஹ் கிளம்பிட்டோம். அப்படியே தாங்க இருந்தோம். என்ன பண்றது, ஒரு மாதிரியாவே இருந்தது. ஆனா எங்க அண்ணி நல்லா காமெடி பயங்கரமா அடிப்பாங்க நாங்க ரெண்டு பேரும். இவர் இந்த மண்ணை பார்த்தோன்னே இங்க பாருங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்ச நேரம். சரி விளையாடு, உனக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல, எங்களுக்கே ஆகல, உனக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மாடியில உட்காந்துக்கிட்டு அகைன் மாடி நாலு மாடி ஏறி வந்துட்டு என் சோக கதையை கேளு தாய் குலமேன்னு நாங்க ரெண்டு பேரும் பாட ஆரம்பிச்சிட்டோங்க. செம்ம போர் ஆயிடுச்சு. தனிமே ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் தான் இருக்க முடியும் சொல்லுங்க, ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்குது. அதுக்கப்புறம் இவரு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அழகா அவனாவே பேசி பேசிட்டு விளையாண்டுட்டு இருந்தான் கியூட்டா. அங்க மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்து நிறைய பேர் இருந்தாங்கங்க. அவங்கள்ட்ட எல்லாம் வந்து உம் அப்பதான் லைட் லைட்டா பேச ஆரம்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் டெல்லிக்கு வந்துட்டேன் இப்போ. ஆனா நல்லா இப்போ நாங்க க்ளோஸா பேச ஆரம்பிச்சிட்டோம். சோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த டைம் போயிடுச்சே போயிடுச்சேன்னு ஸ்டார்டிங்ல கொஞ்சம் வந்து தயங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. ஒரு மாடியில நின்றுட்டு கொஞ்ச நேரம் நல்லா காத்தாட நின்று சூப்பர் காத்துங்க. இங்க பாருங்களேன், நல்லா அந்த நெல்லிக்காய் செடி செடியை வந்து மே அந்த மரத்தை வந்து மேல இருந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருந்தோம். அந்த லொகேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. நாலு மாடின்றனால தென்னங்கண்டெல்லாம் பாருங்களேன், மே மேல வரைக்கும் தெரியுது பாருங்க தென்னை மரம். அதுக்கப்புறம் அந்த இளநீலாம் நம்ம கையில தொடுற மாதிரி வந்து இருந்தது. எங்க அண்ணி வீடியோவை ஆட்டி ஆட்டி எடுத்துட்டு இருந்தது. அதான் சொல்லிட்டு இருந்தேன், என்ன நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தருண் அவன் வாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டான். நானும் இந்த கொஞ்ச நேரம் அப்படியே அந்த இயற்கையை நாங்க நாங்க வந்து ரசிச்சுட்டு இருந்தோம். அப்படியே வந்து கொஞ்சம் வீடியோ ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இவன் பாருங்களேன் அங்க ஓடுறது, அதுக்கப்புறம் அகைன் இங்க ஓடுறதுன்னு சொல்லிட்டு அவனும் பாவம் டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தான். சரி அவன் வாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கட்டும்னு அவனுக்கும் விளையாட்டு காட்டிட்டே வந்து இருந்தோம். உம் ஆனா முன்னாடியே அவங்க கூட எல்லாம் மிங்கிள் ஆயிருந்தோம்னா இன்னும் ஜாலியா என்ஜாய் பண்ணியிருந்திருக்கலாம். பட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் ஒரு மாதிரி தயக்கமாவே இருந்தது. பலகார குடம் வந்து அந்த சாமி கும்பிட்டோம் இல்லையா, அந்த பலகாரத்தெல்லாம் எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தாம்பளை பை மாதிரி.
அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க உட்காந்துருந்தாங்களா, சரி எங்க அண்ணியும் நானும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு இருந்தேன்னா, சரி அந்த வீடியோ மட்டும் அவங்களை கேப்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த முறுக்கு அதிரசம்லாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு அவங்க வந்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அந்த மூட்டையாவது அந்த பேக் பண்ணதையாவது நம்ம கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு போயிடுறேன். நாலு மாடியில இருந்து கீழே இறக்கி போய் சரி வச்சுட்டு வரலாம் அதையாவது அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி கொண்டுட்டு போனேன். என்னை வந்து இந்த பொண்ணு தான் வந்து கல்யாண பொண்ணு தான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தது. ஆஹ் வயசு பாரு உனக்கா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தோம். சரி அதுக்கப்புறம் அகைன் மாடிக்கு வந்தாச்சு ரிப்பீட்டு. ஆஹ் எங்க வயசு உட்காந்து சரி கொஞ்ச நேரம் அவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்த்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து மெசேஜ் பார்த்துட்டு இருந்தது. எங்க அண்ணி நல்லா முடிய விரிச்சு போட்டாங்க, நல்லா நிறைய முடி வேறையா, அதனால அதெல்லாம் சிக்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை வந்து டைரி மில்க் வாங்கி கொடுத்துருப்பாரு போல, அதை வந்து நமக்கிட்டையும் கொஞ்சம் ஷேர் பண்ணாங்க. சரி அடிச்சுட்டு அதை நாங்க வாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆஹ் அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒரு கியூட் கியூட் மெமண்ட்ஸ் நடக்கும் எல்லாரும் மேரேஜ் லைஃப்லயுமே. ஆஹ் அதை தெரியாம வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறது அதெல்லாம் அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து அப்படியே நினைவுல போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்களேன், நாங்க உள்ள அப்புறம் அதுக்கும் மேல ஒரு மொட்டை மாடி இருக்கும்ல, அதுக்கு வந்து போயிட்டு மேல இருந்து வந்து பார்த்தா சூப்பரா இருந்தது அந்த இடம். அப்புறம் எங்க அண்ணி இங்க பாருங்க நடந்துட்டு இருக்காங்க கீழே இருந்த மாடியில. ஆஹ் சரி வாங்கன்னு சொல்லிட்டு நான் தருணை கூட்டிட்டு மேல போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் அகைன் வந்து கீழ் மா கீழே இறங்கிட்டு அப்புறம் கல்யாண பொண்ணுக்கு வந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே ஓபன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். நிறைய ஹாட் பாட்டு கெட்டில் இந்த மாதிரி தாங்க இருந்ததுங்க. இனிமே கிஃப்ட் யாராவது பண்றீங்கன்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி ஹாட் பாக்ஸ் இதெல்லாமே வைக்கிறாங்க. ஸோ அதையும் ஒரு ரிப்பீட்டடா வைக்கிற மாதிரியே இருக்கு. நிறைய கிஃப்ட்ஸ் அந்த மாதிரியே தான் இருந்தது, கிச்சன் ஐட்டம்ஸ் தான். ஏன்னா நம்ம எப்படியும் கல்யாண பொண்ணுக்கு அது எல்லாமே வைப்போம் இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு சில கிரியேட்டிவ் விஷயமும் இருந்தது ரொம்ப அழகா. அந்த போட்டோ ஃப்ரேம்ஸ் அந்த மாதிரி இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க? கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க அதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்தாச்சு. எல்லாருமே ஒரு குரூப்பா உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஆஹ் அதுக்கப்புறம் டின்னர் எல்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரி தான் டே வந்து போச்சு. ஒரு நாளை எப்படியோ சூப்பரா வந்து ஓட்டியாச்சு. ஆனா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய மிங்கிள் ஆயிட்டோம். அப்புறம் கட்டிலு மெத்தையெல்லாம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த திங்ஸ் எல்லாம் வந்து சீரை வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் இந்த டே வந்து போச்சு. நாளை மறுநாள் வந்து இந்த தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் ரிசப்ஷன் எல்லாம் இருக்குங்க. ஸோ அதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.